ஹாய் கிரியேட்டர்ஸ், யூனிவர்ஸில் இருக்கிற எதுவுமே தனியாக இல்லைங்க, எல்லாமே ஒன்றோடு ஒன்று கனெக்ட் ஆகி தான் இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற செவன் சக்ராஸும் யூனிவர்ஸோட நேச்சுரல் எலிமெண்ட்ஸும் colours, planets, moon energy, cosmic vibrations இப்படி எல்லாமே கனெக்ட் ஆகி தாங்க இருக்குது. இந்த வீடியோவில் நாம் சுவாதிஷ்டான சக்கராவை பற்றி பார்க்கலாம். மூலாதார சக்கரா ஓப்பன் ஆகும்போது தான் நெக்ஸ்ட் சக்கரா, அதாவது சுவாதிஷ்டான சக்கரா ஓப்பன் ஆகுது. மூலாதார சக்கரா பற்றி வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் இருக்குது, தேவைப்படுறவங்க அங்கே பாருங்கள். இனி இந்த வீடியோவில் சுவாதிஷ்டான சக்கராவை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கலாம். சமஸ்கிருதத்தில் சுவாதிஷ்டானம்னு சொல்கிறது சுகத்தோட வீடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் இதை அருவிச்சக்கரம், காமச்சக்கரம், சுகச்சக்கரம்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயே இருக்குது. அருவிச்சக்கரம் அப்படின்னா நீரோட ஓட்டத்தன்மையும், காமச்சக்கரம்னா உணர்ச்சிகளையும் இன்பத்தையும் சுகத்தையும் சம்மந்தப்படுத்துதுன்னு, சுகச்சக்கரம்ங்கிறது நம்மளோட சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உணர்வையும் தருதுன்னு சொல்கிறாங்க. இந்த சுவாதிஷ்டான சக்கரா நம்ம தொப்புளுக்கு கீழே இரண்டு விரல் அளவுக்கு இருக்கு. இதுதான் நம்மளுடைய உணர்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் கிரியேட்டிவிட்டியும் ரிலேஷன்ஷிப்பையும் காம உணர்வுகள் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணக்கூடிய முக்கியமான சென்டர் பாயிண்ட்டாக இருக்குது. நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா, ஏன் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தனித்தனி உடல் அமைப்பு, குரல், சருமம் இது எல்லாமே வேறுபட்டு இருக்குன்னு? இதுக்கு காரணம் இந்த சுவாதிஷ்டான சக்கரா அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற ரீப்ரொடக்டிவ் கிளான்ஸில் உற்பத்தியாகக்கூடிய ஹார்மோன்ஸ் தான். இந்த கிளான்ஸ் ஆணுக்கு வேற ஹார்மோன்ஸையும் பெண்களுக்கு வேற ஹார்மோன்ஸையும் உற்பத்தி செய்யுது. ஆண்களுக்கு உற்பத்தி செய்யக்கூடிய ஹார்மோன்ஸோட பேர் டெஸ்டோஸ்டிரான். இதுதான் ஆண்களுக்கு விந்தணு உற்பத்திக்கும் ஆணோட உடல் தன்மையோட மாற்றத்துக்கும் குரலுக்கும் குணத்துக்கும் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியதுங்க. பெண்களுக்கு உற்பத்தி ஆகக்கூடிய ஹார்மோன்ஸோட பேர் ஈஸ்ட்ரோஜரானும் ப்ரொஜெஸ்ட்ரானும் தான். இந்த ஹார்மோன்ஸ் அவங்களுக்கு மாதவிடாய் சுழற்சி, கருமுட்டை வளர்ச்சி, பெண்களுக்கான குணத்தையும் குரலையும் உடல் அமைப்பையும் டிசைட் பண்ணுது. இந்த ஹார்மோன்ஸ், அதாவது இந்த சுவாதிஷ்டான சக்கரா பேலன்ஸாக இருக்கும்போது தான் நமக்குள்ள சந்தோஷமான உணர்ச்சிகள் இருக்கும், கலைத்திறன் அதிகரிக்கும். அதாவது கிரியேட்டிவிட்டி, ஆர்ட்டு, மியூசிக்கு, டிசைன், எழுதுறது, இந்த மாதிரி எல்லாமே நமக்குள்ளே வருங்க. அதே மாதிரி உறவுகளுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கும், செக்சுவல் எனர்ஜி நல்லா இருக்குங்க. ஆனால் இது இம்பேலன்ஸ் ஆகும்போது நிறைய பிரச்சனைகள் வருது. அது என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? நமக்கு வரக்கூடிய கோவம், மூட் ஸ்விங் ஆகிறது, பயம் வர்றது, உறவுகளை இழந்து போகிறோமோன்னு பயப்படுறது, குழந்தை பெற்றுக்கொள்கிறதுல சிக்கல் வர்றது, இர்ரெகுலர் பீரியட்ஸ், விந்தணு குறைபாடு இந்த மாதிரி இருக்கிறது, அடிக்ஷன் ஆகிறது, அதாவது காம எண்ணங்கள் அதிகமாக வரக்கூடியதும், சாப்பாடு கண்ட்ரோல் இல்லாமல் especially sweet item, oily, processed food சாப்பிட்றது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி எமோஷ்னலாக எஸ்கேப் ஆவாங்க.
ஸ்ட்ரெஸ்ஸை ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணுறதுக்காக ஆல்கஹால், ட்ரக்ஸு, ஸ்மோக்கிங் இந்த மாதிரி கனெக்ட் ஆகி ஆரம்பிச்சிருவாங்க. எமோஷ்னல் டிபெண்டன்சி, அதாவது உறவுகள் மேலே ஒன்று அதிகமாக அட்டாச்மெண்ட்டாக ஆவாங்க, அதே சமயத்தில் வெறுக்கவும் செய்வாங்க. இது வரைக்கும் நம்ம நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றத்தை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த சுவாதிஷ்டான சக்கரா நீர் தத்துவத்தை குறிக்குதுன்னு சொல்லப்படுது. அது எந்த மாதிரின்னு நம்ம பார்க்கலாமா? இந்த சக்ரா நம்ம உடலுக்குள்ள ஒரு சுழலும் சக்தி கொண்டதா சொல்றாங்க. நம்மளோட உடல், மனம், ஆன்மா எல்லாமே முழுவதும் இணைஞ்சு உணர்ச்சிகளையும் நமக்குள்ள படைப்பாற்றலையும் உருவாக்குதுன்னு சொல்லப்படுது. நம்ம ஃபீலிங்ஸ் எல்லாமே தண்ணி மாதிரி ஓடிட்டு தாங்க இருக்கும், ஸ்டாப் ஆகாது. இடத்துக்கு தகுந்த மாதிரி அதை தன்னை அழகுபடுத்திக்க முடியும். அதுதான் நமக்குள்ள க்ரியேட்டிவிட்டியை ஏற்படுத்துது. தென் நம்ம உடம்புலையும் வாட்டர் லெவல் குறையும் போது மூட் ஸ்விங்ஸும் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ஹெல்த் இஷ்யூஸ் என்னென்ன வரும் அப்படிங்கிறது. சுவாதிஷ்டான சக்கராவோட கலர் ஆரஞ்சு கலர் ஆகும். இது நம்ம ஹார்ட்டுக்கு ஒரு நிம்மதியை தருது, எமோஷ்னலாக பாசிட்டிவ் வைப்ரேஷனை தருது, சேஃபாகவும் கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் பண்ண வைக்குது, பீப்புள் கூட கனெக்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. ஆரஞ்சு கலரில் இருக்கிற ஃபுட்டு நம்ம ஹெல்த்துக்கு எந்த மாதிரி பெனிஃபிட் கொடுக்குதுன்னு பார்க்கலாமா? ஆரஞ்சு கலரில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே, example carrot, orange, pumpkin, mango, papaya, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாமே ரீப்ரொடக்டிவ் ஹார்மோன்ஸுக்கு ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப் பண்ணுதுங்க. மூட் ஸ்விங்ஸ் ஆகிறது, எமோஷ்னல் பேலன்ஸுக்கு, டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்கு, கிட்னிஸ்க்கு, யூரினரி சிஸ்டம்க்கு சப்போர்ட் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது. ஆரஞ்சு கலரில் வரக்கூடிய உணர்வுகளை சில studies orange colour background use பண்ணும்போது பீப்புள் ஹாப்பினஸ்ஸாக வேர்ட்ஸை வேகமாக ரெகனைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஹாப்பியான மைண்ட் செட்டுக்கும் பிரெயினுக்கும் ஆரஞ்சு கலருக்கும் கனெக்ஷன் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இயற்கையாக இருக்கக்கூடிய சன்னை பார்க்குறதும் அண்ட் ஆரஞ்சு கலரில் இருக்கிற தீபம், ஃப்ளவர்ஸ், ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், ட்ரெஸ்ஸஸ் சன்னியாசி அவங்கெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்காகவும் ஸ்பிரிச்சுவலாகவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்காகவும் ஸ்போர்ட்ஸில் யூஸ் பண்ணுறது, ஃப்ளேஃபுல்னஸுக்கும் அது ஸ்டீம் ஸ்ப்ரெட்டுக்கும் யூஸ் பண்ணவும் செய்கிறாங்க. அதே சமயத்தில் சில இடங்களில் சேஃப்டிக்காகவும் அட்டென்ஷனுக்காகவும் டிராஃபிக் கோன்ஸாகவும் வார்னிங் போர்ட்ஸாகவும் வச்சுருக்காங்க. சில இதுவும் வார்ம் கலராக இருக்கிறதுனால பிரெயினுக்கு அலர்ட்டாகவும் ஃபோக்கஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸ்பிரிச்சுவலாக இந்த காஸ்மிக் கனெக்ஷன் கூட இந்த ஆரஞ்சு எப்படி கனெக்ஷன் ஆகுதுன்னு பார்க்கலாமா? சூரியனில் இருக்கிற ஆரஞ்சு நிறம் எனர்ஜி ரீப்ரசன்ட் பண்ணுதுங்க. சூரியன் தான் நம்ம உயிருக்கு ஒரு அடிப்படை. சுவாதிஷ்டான சக்கரா ஆரஞ்சாக இருக்கிறதுக்கு காரணமே சன்லைட்டோட க்ரியேட்டிவும் லைஃப் கிவிங் எனர்ஜியும் எனர்ஜியாக இருக்கிறது தான். யூனிவர்ஸில் பிளானட் ஸ்டார்ஸ் ரைஸ் ஆகும்போது செட் ஆகும்போதும் இந்த பிரபஞ்சத்தோட நிலைத்தன்மையை அது காட்டுதுங்க. சித்தர்கள் அதனால தான் தீபத்தை பார்த்து மெடிடேஷன் பண்ண சொன்னதுக்கான காரணம் அதில் இருக்கிற ஃப்ளேம் பிரபஞ்சத்துக்கு ஒரு மீடியமாக இருக்கிறதுனால தான். அதனால தான் தீபம் பிரபஞ்சத்தோட ஒளின்னு சிம்பிளாக வச்சுருக்காங்க.
சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது யூனிவர்ஸில் ஸ்டார்ஸ் பர்ன் ஆகும்போது லைட் ஸ்பெக்ட்ரம் ப்ரொடியூஸ் ஆகுது. அதில் ஆரஞ்சு கலரோட வேவ்லென்த், வெப்பம், எனர்ஜி, அந்த கலரை பார்க்கும்போது வரக்கூடிய உற்சாகம் ஹியூமன் பிரெயினுக்கு ஒரு டிரான்ஸ்மிட் பண்ணுதுங்க. சன்செட் ஆகும்போதும் சன்ரைஸ் ஆகும்போதும் ஆரஞ்சு கலர் அதிகம் அட்மாஸ்பியரில் ஸ்கேட்டரிங் ஆகுது. அந்த நேரத்தில் தான் நம்ம ஹார்மோன்ஸ் மெலோட்டினையும் செரோட்டினையும் நேச்சுரலாக அட்ஜஸ்ட் பண்ண ஆகுது. அதனால தான் நம்மளால் காமாக இருக்க முடியுதுங்க. யூனிவர்ஸில் நேச்சுரலாக இருக்கிறதுனால தான் ஸ்பிரிச்சுவலாகவும் நம்மளால் கனெக்ட் ஆக முடியுது. நாசா கூட கேலக்சிஸில் நிறைய ஆரஞ்சு அண்ட் ரெட் ஷேடோஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. Because இதுவும் காஸ்மிக் கிரியேட்டிவிட்டி எனர்ஜியாக தான் இருக்குதுங்க. இந்த வீடியோவில் சுவாதிஷ்டான சக்கராவை பற்றின தன்மையை பற்றியும் அதோட கலரை பற்றியும் அது பேலன்ஸாக இருக்கும்போது என்ன நடக்கும், இம்பேலன்ஸாக இருக்கும்போது என்ன நடக்கும்னு பார்த்தோம். இனி அடுத்தடுத்த வீடியோக்களில் அடுத்தடுத்த சக்கரங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி. Thank you.